Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சூர்யா கிட்ட வந்து புஷ்பா வந்து பெருமிதமாக சொல்கிறாங்க, எப்படி வந்து துர்கா வந்து பரிகாரம் பண்ணி அவள் மனசில் இடம் பிடிச்சாலோ அதே மாதிரி நானும் வந்து பரிகாரம் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லணுங்கிற மாதிரி சொல்ல வராங்க. நானும் வந்து பரிகாரம் பண்ணலான்னு தான் யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஆசினி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ, இப்படியெல்லாம் திட்டம் போடுறாளா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பரிகாரம், என்கிட்ட சொன்ன விஷயத்த வந்து நீ சொல்லு பார்ப்போம் எல்லாருக்கிட்டையும், உன்னை பார்த்தா எல்லாரும் வந்து பெருமிதமாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆசினி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னோட குழந்தைக்காக நீங்கள் பரிகாரம் வந்து செய்ய போகிறீங்களா, என்னங்க பரிகாரம் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து கேட்டோன்னே, நான் இப்போ என்னன்னு சொல்லுவேன், ஆசினி வேற கோத்து விட்டுட்டாலே சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சு புஷ்பா வந்து அவளுக்கு அவளே வந்து ஆப்பு வந்து வச்சுட்டா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து இவ சாட்டையால் 108 தடவை வந்து அடி வாங்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ஆசினி. இதை கேட்டோன்னே சூர்யாவுக்கு இந்த அளவுக்கு கடுமையான ஒரு பிரார்த்தனை வந்து செய்வா. ஆனால் அந்த அளவுக்கு நீங்களும் வந்து யோசிப்பீங்க, நீங்கள் கெஸ்ட்டுன்னு தான் நினச்சேன், இனிமேட் நீங்கள் கெஸ்டெல்லாம் கிடையாது, இந்த வீட்டில் ஒரு ஆள் தேவிக்காக இந்த அளவு வந்து வேண்டிக்கிட்டு செய்கிறீங்களே, யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாமா நீங்கள் விடுங்க மாமா, அந்த பரிகாரத்தை வந்து வெற்றிகரமாக வந்து செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் வந்து தாராவை கூட்டிகிட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. புஷ்பா இல்லை இல்லை, நானும் பக்கத்தில் துர்காவும் வருவோம், வந்து சிறப்பாக வந்து பூஜையை வந்து நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் வசமாக சிக்கிட்டா, ஆஸ்னியும் துர்காவும் சேர்ந்து உரி உரின்னு உரிக்க போகிறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு இருக்கீங்க, மஞ்சள் கலர் புடவை வந்து கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல காஸ்டியூம் வந்து கொடுத்தோன்னே அப்படியே மஞ்சள் கலர் புடவை வந்து கட்டிட்டு வந்து வராங்க. பார்வதி வந்து சிரிப்பு தாங்கல அந்த இடத்துல. என்ன எத்தனை வாட்டி நீ கிண்டல் பண்ணியிருப்ப, இந்த வீட்டுக்கு வந்தோன்னா துர்கா வந்து வரவே கூடாது, ஆஸ்னியை வந்து எத்தனை வாட்டி நீ வந்து கேவலப்படுத்தியிருப்ப, அது எல்லாத்துக்கும் வந்து பதிலடி இதுதான் உனக்கு கரெக்டாக வந்து ஆஸ்னி வந்து ஆப்பு வச்சுட்டா. இன்றைக்கி நடக்க போகிற விஷயத்த வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும்ல, ஆமாம் ஆமாம் இது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசினி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க குட்டி தேவிக்கிட்ட. சரி சரி நானும் ரொம்ப அவளோட இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படியே கண்ணை மூடி வந்து தெய்வீகமாக மனசில் வந்து நினைக்கிறாங்க. நினச்சி புஷ்பா வந்து அப்படியே கை தாங்களாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. செமையாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன தெய்வீகமாக மனசில் நினைக்கிறீங்கன்னு ஆசினி வந்து கேட்டோன்னே, அவள் இப்போ இப்படி போயிட்டுருக்கா, வரப்போ எப்படி வருவான்னு நினச்சேன், அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் தரேன், அவளை அப்படியே வந்து கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி ஆசினி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு ஆக்ஷன் சீன் வந்து காத்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வச்சுட்டு வா வா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயில் முன்னாடி வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. குருக்களே நல்லா பார்த்துக்கோங்க, இவங்க தான் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க, இவங்க தான் சூப்பரான பரிகாரம்லாம் செஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நல்லா சாமிக்கு வந்து கும்பிடுமா, யாரும் இந்த அளவுக்கு மாட்டாங்க, உனக்கு அந்த சாமி வந்து சக்தி வந்து கொடுப்பாருங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வாங்களேன் ஆசினி அக்கா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லணும். என்னது? அவங்க மேலே வந்து நம்ம மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றணும், அதனால என்ன பிரயோஜனம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம துர்கா வந்து சொல்கிறாங்க, இப்போ அவள் நார்மலாக இருக்கா, அவள் மேலே ஃபுல்லாக வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நனைஞ்சிருவா. நனைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம பூசாரி வந்து அடிக்கும்போது செமையாக வந்து எல்லா அடியும் வந்து செமையாக வந்து படும். அதுக்காக தான் அப்படியா அப்படின்னு சொல்லி பல்ல கடிச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. தேவி அம்மாவை வந்து அவள் கண்ணா அப்படின்னா திட்டினால, பழியெல்லாம் போட்டார்ல, நானே அவளை அடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவளுக்கு இந்த மாதிரி விஷயந்தான் திருப்பி வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து முட்டி போட சொல்கிறாங்க. உட்காரும்போது கரெக்டாக வந்து உட்காடுறாங்க. இப்படியெல்லாம் உட்காரக்கூடாது, முட்டி போட்டு உட்காருங்கன்னு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? சொல்கிறேன் நீங்கள் நல்லா இருக்கணும்ல, இவ்வளோ பெரிய வேண்டுதல் வந்து பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது மேலே வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றிக்கிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியா, சரி சரி ஊற்றுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் இவங்க தான் இந்த மாதிரி வந்து பூஜையெல்லாம் பண்ணி கலந்துக்க போகிறாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும், அதுதான் அவங்களுக்கு செய்கிற மரியாதைங்கிற மாதிரி சுற்றி இருக்கிற எல்லாரையும் வந்து ஆஸ்னியும் நம்ம துர்காவும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எதுக்குக்கா எல்லாரையும் கூப்பிடுறீங்க, நம்ம மட்டும் சிரித்தா மாட்டிப்போம்ல, எல்லாரும் வந்து சிரித்தாங்கன்னா காமெடியாக இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து சூப்பர் தான்க்கா, மாஸ் பண்ணுறீங்க ஆரம்பத்துலேருந்துங்கிற மாதிரி துர்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா தப்பிக்க போகிறாங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக பூசாரிக்கு வந்து அந்த இடத்துல நான் ஸ்பெஷலாக கவனிக்கிறேன், அவங்க நல்லபடியாக பார்த்துக்கங்க. ஓ அப்படியாம்மா, ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு சாட்டையை வந்து சொல்லட்டி சும்மா வேறு லெவலில் வந்து அடிக்கிறாப்புல. அந்த இடத்துல செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போதும் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல புஷ்பா வந்து சொல்கிறாங்க, என்ன போதும் போதுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி, நான் தான் கணக்கு எண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி எண்ணுங்கிற மாதிரி ஒரு 10 அடிக்கிட்ட வந்து அடிச்சிட்டாங்க போல இருக்குது. திருப்பி வந்து கணக்கை வந்து விட்டுட்டாங்க. அச்சிச்சோ நீங்கள் கணக்கை மறந்துட்டீங்கன்னா திருப்பி முதலேருந்து அடிக்கணும், பரவாயில்ல பரவாயில்ல திருப்பி முதலேருந்து ஆரம்பிங்கிற மாதிரி செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து கணக்கை வந்து மறந்துக்கிட்டே இருக்காங்க. 19ஆ 18ஆ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வழியாக பரிகாரத்தை பண்ணி முடிச்சிட்டாங்க. புஷ்பா நீ வேற லெவல்மா, எவ்வளோ பெரிய பரிகாரத்தை அசால்ட்டாக வந்து பண்ணியிருக்க, துர்கா கூட உன்கிட்ட வந்து கற்றுக்கணும், சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமி வந்து கும்பிட்றாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? எங்கேயும் இல்லைம்மா, இப்போ தான் உன்னை கைத்தாங்களாக பிடிச்சி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம். துர்காவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றணும் இல்லை அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கு சந்தோஷம் வந்து தாங்கலை நம்ம துர்காவுக்கு.